அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஜியோ நெட்வொர்க்கு ரொம்ப விலையை ஏற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நெட்வொர்க்கை மாற்றிட்டு பிஎஸ்என்எலுக்கு போனேங்க. ஏன்னா பிஎஸ்என்எல் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரே உருட்டாக உருட்டிக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எலன் மாஸ்க் வந்து கை கோக்குறாரு, நம்ம ரத்தன் டாட்டா வந்து கால் கோக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல மாதிரியான உருட்டுகளை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் பிஎஸ்என்எலுக்கு மாறினேன். மாறின உடனே என்ன தெரியுமாங்க நடக்குது? பேசுறதுக்கு கூட நெட்வொர்க்கு கிடையாது. இங்கே பவர் கட் ஆகுச்சுன்னா அங்கே டவர் கட் ஆகிடுது. டீசலும் போடுறதில்ல, டவருக்கு டீசலும் போடுறது கிடையாது. பேசிக்கிட்டே இருக்கேங்க, வீட்டில் பவர் கட் ஆச்சு, லைனும் கட் ஆகிடுது. எப்பப்பெல்லாம் பவர் கட்டு வருதோ அப்பப்பெல்லாம் டவர் கட்டு. இந்த நிலமையில இவங்க எங்கே எலன் மாஸ்கால கை கோக்குறது, இங்கே ரத்தன் டாட்டாட்ட கால் கோக்குறது, ஒன்றும் கிழிக்க முடியாது. தயவு செஞ்சு யாரும் இருக்கிற நெட்வொர்க்கை மாற்றிட்டு பிஎஸ்என்எலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகாதீங்க. போனால் நீங்கள் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். பேசக்கூட நெட்வொர்க் இருக்காது. ஒசாராக இருந்துங்க. அதெல்லாம் விட இன்னொரு பெரிய கூத்து இருக்குதுங்க. நம்மால் BSNL 5G கொடுக்க போகிறாராம். நேரடியாக 5Gக்கு போகிறாராம். 3Gயும் ஒழுங்காக இல்லை, 4Gயும் வரல, இதில் 5Gக்கு போயிட்டார். முதல்ல 4Gயை ஒழுங்காக கொடுங்கய்யா. எதுக்கு வெட்டி பேச்சு, வெட்டி உருட்டி எதுக்கு உருட்டுறீங்க? இந்த பிஎஸ்என்எலுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? எதுக்கே அந்த வேலை? பொதுத்துறை நிறுவனங்கிறீங்க, கவர்மெண்ட்டு தான் ஒன்றும் கொடுக்கலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் வேஸ்ட்டாக போட்டு உருட்டு உருட்டுறீங்க? விட்டுருங்கய்யா. அடுத்த நெட்வொர்க்கு குறை சொல்லாதீங்க. கொடுக்குறவனா நல்லா கொடுத்துட்ருக்குறான். இப்போ ஜியோ நெட்வொர்க்லேருந்து ஏர்டெல் நெட்வொர்க்லேருந்து நல்லா தான் இருக்குது. ஏன் வோடஃபோன் கூட நல்லா இருக்குது. நீ உங்களால் ஒன்றும் முடியாது. ஏன் வீண் முயற்சி? பொதுத்துறை நிறுவனம்லாம் இனிமேல் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கார் ஜியோ நெட்வொர்க்கு போதும், நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் 50 100 கூட போனாலும் தரமாக இருக்குது. பேசுகிறதுக்கு நல்ல நெட்வொர்க் இருக்குது. 4G நல்லா கிடைக்கிது. 5Gயை தனியாக விடுங்க, அது தேவையில்லை. 4G நல்லா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு சும்மா ஏன் இந்த உருட்டு? மக்களை ஏன் ஏமாத்துறீங்க? இந்த அளவு வருது 4G, இந்த அளவு வருது 5G. கை கோக்குறாரு, கால் கோக்குறாரு, எலன் மாஸ்க்கு வர்றாரு. ஏன் இந்த உருட்டெல்லாம் நடக்குமாயா அதெல்லாம் இங்கே? மக்களே, நீங்கள் ஒசாராக இருந்துங்க. நீங்கள் தான் சிந்திக்கணும். இது வரைக்கும் பிஎஸ்என்எல்லை பற்றி எல்லோரும் நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையும் நம்பிடாதீங்க. நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இது சம்மந்தமான கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.